ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பணியில் இருந்து வீடு திரும்பிய காவல் ஆய்வாளரை அடையாளம் தெரியாத நபர்கள் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடிய சம்பவம் அப்பகுதியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிவேதா, கமுதி அருகே உப்பங்குளம் கிராமத்துல ஒரு பெண்ணோட தகாத உறவில் இருந்ததாக சொல்லப்படும் காவல்துறை உதவி ஆய்வாளர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகில் உள்ள பேரையூர் காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணிபுரியும் முருகன் நேற்று இரவு 2 மர்ம நபர்களால துணிகரமாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில எஸ்ஐ முருகனின் கள்ள உறவு விவகாரம் காரணமாக பெண்ணின் உறவினர்கள் இந்த சம்பவத்தை செய்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று இரவு சுமார் 10 மணி அளவில் எஸ்ஐ முருகன் சாதாரண உடையில பேரையூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட உப்பங்குளம் கிராம பகுதிக்கு தனியாக சென்றிருக்கிறாரு. அப்போது அங்கு மறைந்திருந்த 2 மர்ம நபர்கள் திடீரென அவரை வழிமறித்து தாக்கியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல எஸ்ஐ முருகனின் தலையிலும் நெற்றியிலும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் சுதாரிப்பதற்குள் அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியதாக சொல்லப்படுகிறது. ரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை உடனடியாக மீட்கப்பட்டு முதுகுளத்தூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சையும் பின்னர் அதனைத் தொடர்ந்து மதுரை தனியார் மருத்துவமனைக்கு கூடுதல் சிகிச்சைக்காகவும் அனுப்பப்பட்டிருக்கிறாரு. இந்த தாக்குதல் குறித்து காவல்துறையினர் ரகசியமாக விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. காவல்துறையினரின் முதல் கட்ட தகவலின்படி எஸ்ஐ முருகனுக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த கணவனை பிரிந்து வாழும் ஒரு பெண்ணோட தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கள்ள உறவு விவகாரத்துல ஆத்திரமடைந்த அந்த பெண்ணின் உறவினர்கள் திட்டமிட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என சந்தேகப்படுகிறது. காவல்துறை அதிகாரியின் மீதே அதுவும் சாதாரண உடையில் இருந்தபோது நடத்தப்பட்ட இந்த துணிகர தாக்குதல் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா தன்னை குறிவைத்து தாக்கியவர்கள் மீது எஸ்ஐ முருகன் இதுவரை எந்த காவல் நிலையத்திலும் அதிகாரப்பூர்வமாக புகார் அளிக்கவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எஸ்ஐ முருகன் புகார் அளிக்காத போதிலும் காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடும் பணியை தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.